வணக்கம் மக்களே! நம்ம நண்பர்கள் அனைவருக்கும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். எல்லாம் சாமியை கும்பிட்டு ரெஸ்ட்டை போட்டிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நானும் இப்போ தான் சாமியை கும்பிட்டு வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு உட்கார்றேன். ஸோ இன்றைக்கி நம்ம மார்க்கெட் ஆயுத பூஜையை முன்னிட்டு வேறு லெவலில் ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு. நிஃப்டி 50 225 பாயிண்ட்ஸ். அதுவும் ரொம்ப நாள், அதாவது ஒரு 7-8 ட்ரேடிங் செஷன் பார்க்கும்போது தொடர்ந்து இறங்கு முகமாக இருந்த நிஃப்டி 50 இன்னைக்கு டெய்லியில் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு. மாதத்தோட முதல் நாளே மங்களகரமாக ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் என்ன பிரயோஜனம்? ஸோ வாங்க வேண்டியவங்க இன்னும் வாங்காம தான் நம்ம மார்க்கெட்டில் இருக்காங்க. ஸோ எஃப்ஐஐஸ் பார்த்தீங்கன்னா என்னைக்கோட டெய்லியும் விற்பனையாளராக தான் இருக்காங்க. 1600 கோடிக்கு எஃப்ஐஐஸ் வந்து விற்றுருக்காங்க. அதே சமயத்தில் டிஐஎஸ் பார்க்கும்போது 2900 கோடிக்கு பை பண்ணி ஒரு சப்போர்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. பட் பெருசாக வந்து விற்கல, வெறும் 1600 கோடி தான். ஆனால் போன செப்டம்பரில் பார்க்கும்போதும் இதே மாதிரி தான் வந்து ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் லாஸ்ட்டு நம்ம எதிர்பார்க்காத டைமில் போட்டு வந்து விற்றாங்க. பட் இப்போ கொஞ்சமாக விற்றுருக்காங்க. ஸோ தொடர்ந்து வந்து பார்ப்போம். நமக்கும் கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை தொடர்ந்து வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ தொடர்ந்து ஃபோக்கஸ் பண்ணுவோம். பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க கிடைக்க உள்ளே வாங்கி போடுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணுவோம். ஸோ மார்க்கெட் இதே மாதிரி தான் இன்னும் சில காலத்துக்கு ஒரு சைட்வே வந்து கொடுத்துட்டே இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எங்கிட்ட இருக்குது. ஸோ குவாலிட்டியான பங்கு பிடிப்போம். அது நல்ல வாய்ப்புகள் இன்னும் பல இடத்துல வரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ ஒரே ஒரு விஷயம் தான், கொஞ்சம் ஸ்லோவாக வந்ததுன்னா நம்ம சம்பளத்திலேருந்து வரக்கூடிய சேவிங்ஸே எடுத்து அக்யூமுலேஷன் அப்படிங்கிறத பண்ணலாம். ஓரளவு நல்ல டீசெண்டான ஒரு பொசிஷனை வந்து பில்ட் பண்ண முடியும். எல்லாம் ஒரே நேரத்தில் குப்பையாட்டம் வந்து விழுந்ததுன்னா ஸோ நம்ம பொசிஷன் பில்ட் பண்ணுறது ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இதை தான் நான் வந்து இப்போ ஃபேஸ் பண்ணிட்டுருக்கேன். ஸோ மெதுவாக வரட்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு விஷயமும் இருக்குது. நம்ம ஆஃப்டர்நூன் கூட டிஸ்கஸ் பண்ணோம். லிக்விட் ஃபண்டை டிஸ்டர்ப் பண்ணாமல் ஸோ அது பாட்டுக்கு அது ஒரு பக்கம் நமக்கு ஏதோ ஒன்று வந்து சேர்த்தி கொடுத்துட்ருக்கோம், இருந்துகிட்ருக்கோம். ஸோ சேஃப்டின்னு சொல்லிட்டு இருக்கோம். அதே சமயத்தில் நம்ம சேலரியிலேருந்து வரக்கூடிய ஒரு அமௌண்ட்டை தூக்கி டேரெக்டாக வந்து முதலீடு பண்ணும்போது ஸோ பிரச்சனை இல்லாமல் அது பாட்டுக்கு ஸ்மூத்தாக வந்து நகர்ந்து போகும். அதை தான் எதிர்பார்க்குறேன். அதே மாதிரி நடந்ததுன்னா ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கும் எனக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது ஒரு நண்பர் கமெண்ட் பண்ணியிருந்தார். ஸோ இந்த BMW venture பற்றி தான் வந்து கேட்டிருந்தாரு. ஸோ இந்த BMW venture இன்னைக்கு வந்து லிஸ்ட் ஆயிருக்கு. ஸோ லிஸ்ட் ஆனதும் அவருக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. என்னடா அப்படின்னு போய் பார்த்தா ஸோ 25% வந்து இன்னைக்கு டேயில் இந்த BMW venture வந்து இறங்கியிருக்கு. ஸோ இன்னைக்கு ஓப்பன் ஆனதும் லோவர் சர்க்கியூட் தான் பார்த்தீங்கன்னா இந்த BMW venture வந்து ஹிட் ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம இந்த ஐபிஓவில் நம்ம ஃபஸ்ட்டு அப்ளைவே வந்து பண்ணியிருக்கக்கூடாது. ஸோ அப்ளை பண்ணது மிகப்பெரிய வந்து ஒரு தவறான செயல். ஏன்னா ஸோ சுத்தமாக வந்து லிஸ்டிங் கெயினே இல்லை. எதுக்கு அந்த நண்பர் இதை தேர்ந்தெடுத்தாருன்னு தெரியல. பட் அவரோட கெட்ட நேரமோ என்னமோ இந்த ஐபிஓ அவருக்கு வந்து அலர்ட் ஆயிருச்சு. ஸோ அலர்ட் ஆகி இது இப்போ அவருக்கு நஷ்டத்தை கொடுத்துருக்கு. சரி வித்தரலாம், லிஸ்டிங் கெயினும் லிஸ்டிங் லாஸும் வித்துடலாம் அப்படின்னு பார்த்தா வாங்குறதுக்கும் பார்த்தீங்கன்னா ஆள் இல்லை. ஸோ இது ரொம்ப சின்ன கம்பெனியாக இருக்குது. வெறும் 100 கோடி தான் மார்க்கெட் கேப் வந்து இருக்குது. அது போக நிறுவனத்துக்கு கடனும் எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ 100 கோடியில் இருக்கக்கூடிய மார்க்கெட் கேப் இருக்கக்கூடிய கம்பெனியில் பெரிய அளவுக்கு நம்ம ஷேர் கேபிட்டலில் எதிர்பார்க்க முடியாது. அதனால தான் இது ஓப்பன் ஆனதும் வந்து ஒரு ஒரு லோவர் சர்க்கியூட்டை நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்கு. இதே ஏதாவது கொஞ்சம் ஓரளவு பெரிய கம்பெனியாக இருந்தால் கூட நமக்கு லாஸோட வெளியே போகிறதுக்கான சான்சஸ் கூட இருக்கும். பட் இங்கே இடத்துல அதுவும் இல்லை. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த மாதிரியான கம்பெனியில் கடன் தலைக்கு மேலே இருக்குது. ஸோ ரொம்ப ரிஸ்க்கு. ஐபிஓவில் விளையாடும் போது ரொம்ப பார்த்து விளையாடுங்கிறத இந்த இடத்துல நான் திரும்ப ஒரு முறை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேயில் ஹாட் டாப்பிக்கே இந்த ஆட்டோ சேல்ஸ் டேட்டா தான். ஸோ ஆட்டோ சேல்ஸ் டேட்டா ஜிஎஸ்டினால பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கான்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய ஒரு மாற்றமெல்லாம் வந்து இல்லை அப்படின்னு சொல்லுவேன். ஸோ மாருதி சுசுகி பொறுத்த வரைக்கும் 1,89,000 யூனிட் ஆஸ் யூஸ்வல் அவங்க என்ன பண்ணுவாங்களோ அதே தான் வந்து பண்ணியிருக்காங்க. பட் இது வந்து மந்த்லி பார்க்கும்போது ஒரு ஹை குவான்டிட்டிஸாக வந்து இருந்தாலும் எக்ஸ்போர்ட் வந்து பெரிய அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுது. இதே டொமஸ்டிக் மார்க்கெட்டில் பார்க்கும்போது 1,35,000 யூனிட் கிட்ட வந்து விற்றுருக்காங்க. ஸோ அவ்வளோதான், ரொம்ப பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னுலாம் இதை நான் டெஃபினட்டாக வந்து சொல்ல மாட்டேன். எப்பவும் போல் ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் மாருதி சுசுகி பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது டாடா மோட்டார்ஸ்க்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கலக்கலான ஒரு மாதமாக இருந்திருக்கு. ஸோ இவங்க பார்க்கும்போது இப்போது ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்காங்க. நாலாவது இடத்துல ரொம்ப நாளாக நீடிச்சு இருந்தாங்க. இப்போது ரெண்டாவது இடத்துக்கு முன்னேறி வந்திருக்காங்க. 60,000 யூனிட் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து விற்றுருக்காங்க. 47% க்ரோத் பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறத டேட்டா வந்திருக்கு. மஹிந்திரா அண்ட் ஹூண்டாய் ரெண்டையும் பின்னுக்கு தள்ளி இருக்கு டாடா மோட்டார்ஸ். இது டாடா மோட்டார்ஸ்க்கு, டாடா மோட்டார்ஸ் ஷேர் ஹோல்டருக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக இருக்குங்கிறதுல மாற்றுக்கருத்து இல்லை. பார்ப்போம் இதே ஒரு சேல்ஸ் வந்து தொடருதான்ட்டு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல வந்து பெரிய சேல்ஸ் நல்லது தான். சேல்ஸ் எங்கே பண்ணாலும் நல்லது தான். பட் பண்ண வேண்டிய இடத்துல இவங்க மட்டும் திரும்ப இம்ப்ரூவ் பண்ணாங்கன்னா ஸோ இதோட ஷேர் ப்ரைஸ் திரும்ப ஒரு சூப்பர் டூப்பர் பர்ஃபார்மன்ஸை கொடுக்குங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்தது டொயோட்டோ கிட்ட இருந்து அப்டேட்டு. ஸோ டொயோட்டோ பார்க்கும்போது 31,000 யூனிட் வந்து விற்றுருக்காங்க. ஸோ 16% பார்த்தீங்கன்னா இயர் க்ரோத் வந்து டொயோட்டோ மோட்டார் வந்து காட்டியிருக்காங்க. ஸோ நல்ல பர்ஃபார்மன்ஸ்ன்னு வந்து சொல்லலாம் டொயோட்டோ மோட்டார் பொறுத்த வரைக்கும். பட் இவங்க கன்சிஸ்டண்ட்டாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரோத்தை கொடுத்துட்டே வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா இந்த ரீபேஜ்டு கார் தான். ஸோ மாருதி சுசுகி கிட்ட இருந்து கடன் வாங்கின கார்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சேல்ஸ் நம்பரை டொயோட்டோ மோட்டாருக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கு. ஸோ அதனால இவங்களுடைய நம்பர்ஸும் வந்து தொடர்ந்து உயர்ந்து போயிட்டே இருக்கு. ஸோ ஓவராலாக எல்லா நிறுவனங்களும் எப்போ என்ன பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்களோ அதே மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜிஎஸ்டி கட் வரக்கூடிய அடுத்த மாதங்களையும் இப்படி தான் நிலைக்கும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா புக்கிங் பார்த்தீங்கன்னா அதிகமாயிருக்கு அதிகமாயிருக்குன்ட்டு தொடர்ந்து வந்து செய்தி வந்துட்டு தான் இருக்குது. பட் புக்கிங் அதிகமானாலும் இந்த இடத்துல பெரிய ஒரு நம்பர்ஸ் இல்லை, பார்ப்போம். பட் இன்னும் வந்து இந்த வெஹிக்கிள் அதாவது மாடல் வைஸில் என்னென்ன எவ்வளோ விற்றுருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். வெறும் நம்பர்ஸ் மட்டும் நம்ம முக்கியம் இல்லை. ஏன்னா மாருதி சுசுகி என்னதான் பெரிய அளவுக்கு ஒரு க்ரோத்து கொடுக்காம இருந்தாலும், ஸோ ஒரு நல்ல வளர்ச்சி தான், பட் இருந்தாலும் பெரிய ஒரு க்ரோத் கொடுக்காம இருந்தாலும் ஸோ இவங்களுடைய எஸ்யூவி போர்ட்ஃபோலியோஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரோத்தை வந்து கொடுத்துருக்கு. இந்த சின்ன சின்ன கார்ஸை விட இப்போ இந்த எஸ்யூவி வந்து பெரிய அளவுக்கு விற்பனை கொடுக்குது. ஃப்ராங்ஸு, கிராண்ட் விட்டாரா, பிரசா, அதுக்கப்புறம் எர்டிகா, ஸோ இப்போ புதுசாக லான்ச் ஆன விக்டோரிஸ் போன்ற மாடல்ஸ் எல்லாமே நல்லா கை கொடுத்துருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் ஸோ இதே சின்ன காரை விற்கிறத விட இதை பெரிய காரை விற்கிறதுல மாருதி சுசுகிக்கு மார்ஜின் வந்து அதிகமாக கிடைக்கும். இது நம்ம குறிப்பாக வந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. அதே சமயத்தில் டாடா மோட்டார்ஸை பொறுத்த வரைக்கும் so Punch and Nexon top selling காராக இருக்குது. அதே மாதிரி ஹேரியர் இந்த மாதிரியான கார்ஸ் எவ்வளோ விற்றுருக்காங்கிறது நம்ம பார்க்கணும். ஸோ டேட்டா இண்டிவிஜுவலாக வரட்டும், வந்ததும் இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அடுத்தது இன்னைக்கு டேயில் சன் டிவி சக்க போடு போட்டிருக்கோம், எல்லாரும் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னப்பா இந்த சன் டிவி இப்படி ஏறிட்டு இருக்கு, என்ன ரீசன் அப்படின்னு நம்ம போய் தேடி பார்த்தோம்னா, ஸோ அப்படியே மறைமுகமாக ஒரு செய்தி இது. இன்னைக்கு டெய்லியில் 15% சன் டிவியை தூக்கி வச்சு அழகு பார்த்துருக்கு. ஸோ என்ன அந்த செய்தினா, இப்போ இந்த அதர் பூனாவாலா சீரம் இன்ஸ்டியூட்டோட சிஇஓ பார்த்தீங்கன்னா இந்த டியாஜியோ கிட்ட இருந்து அவங்களுடைய ஆர்சிபி ஸ்டேக்கை $2 பில்லியன் வேல்யூவேஷனில் வாங்குறதுக்கான ஒரு ஸ்பெகுலேஷன் போயிட்டு இருக்கு அப்படின்ட்டு ஒரு செய்தி வந்தது. இதனால யுனைடெட் ஸ்பிரிட் பெரிய அளவுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுத்ததோ இல்லையோ, சன் டிவி போட்டு பிரி பிரின்னு பிரித்து மேலே ஏற்றிட்டாங்க. இதோட வேல்யூவேஷன், அதாவது இவங்க கிட்ட எஸ்ஆர்ஹெச் வந்து இருக்கு, எஸ்ஆர்ஹெச்சோட வேல்யூவேஷன் ஒரு $1.5 பில்லியன் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லி என்னென்னமோ கணக்கெல்லாம் தூக்கி போட்டு இந்த சன் டிவியை இன்னைக்கு டேல குப்புன்னு வந்து மேலே ஏற்றி வச்சு அழகு பார்த்துருக்காங்க. ஸோ என்னப்பா நான் இப்போ தான் கேட்டேன் சன் டிவி வாங்கலாமா வாங்கலாமான்ட்டு, நீங்கள் அன்றைக்கி அப்படி சொன்னீங்களே சன் டிவியில் இந்த ரிஸ்க் இருக்குது அந்த ரிஸ்க் இருக்குன்ட்டு. ஸோ இப்போவும் சொல்கிறேன் சன் டிவியில் ரிஸ்க் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ சன் டிவி நான் வந்து 400க்கு வாங்கினங்கிறது அப்பவும் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். அதை வந்து நல்ல டபுள் the return வந்து கிடைச்சும் கூட புக் பண்ணாமல் அங்கேருந்து இறங்கி கிட்டத்தட்ட வாங்கின ரேட்டு கிட்டேயே வந்து இப்போ ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸோ அதனால் நம்ம உறுதியாக வந்து சொல்ல முடியாது. முக்கியமான விஷயம் எலெக்ஷன் போயிட்டுருக்கு. மேபி நடக்கக்கூடாதது நடந்ததுன்னா சன் டிவிக்கு அடுத்தது ரொம்ப நாள் ஒரு 5 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா படுத்தே கிடக்கக்கூடிய ஒரு நிலமை தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் மைண்டில் வச்சு தான் சன் டிவியை பற்றி நான் டிஸ்கஸ் பண்ணேன் உங்கள் கூட. ஸோ பார்ப்போம், நானே ஒரு நல்ல ப்ரைஸ் வந்ததுன்னா சன் டிவியில் கொடுத்துட்டு, அதாவது அட்லீஸ்ட் நான் போட்ட பணத்தையாவது கொடுத்துட்டு வெளியே எடுத்துகிட்டு போயிடலான்னு இருக்கேன். ஏன்னா டைம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அதுக்குள்ளே வந்து தப்பிச்சிடணும். நான் லாஸ்ட் வந்து டபுள் the profit பார்த்தேன், இப்போவும் டபுள் the ப்ராஃபிட்டுக்காக நான் வெயிட் பண்ணுவேன்ட்டு வெயிட் பண்ணேன்னா உள்ளதும் போச்சு நொல்லகன்னு அப்படின்ட்டு நம்ம உட்காரதை தவிர வேறு வழி இல்லைங்கிறத இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஸோ சன் டிவி என் கூட சேர்ந்து அந்த டைம் நிறைய நண்பர்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக நான் பண்ணும்போது அந்த அப்டேட் உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கேம்ஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ கேம்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ஸ்பிளிட் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. இந்த அக்டோபர் 10ஆம் தேதி பார்த்தீங்கன்னா போர்ட் மீட்டிங்கில் இதை பற்றியான அறிவிப்பு இருக்குங்கிற ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இது கேம்ஸ் வச்சிருக்கக்கூடிய ஹோல்டர்ஸ்க்கு ஒரு நல்ல நியூஸாக இருக்கும். அடுத்தது பர்க்ஷயர் ஹாத்வே கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, ஸோ இந்த ஆக்சிடென்டல் பெட்ரோலியமோட பெட்ரோகெமிக்கல் யூனிட்டை $10 பில்லியன் வந்து பஃபட்டோட இந்த பெர்க்ஷயர் ஹாத்வே வந்து வாங்க போகிறதா ஒரு அறிவிப்பு வந்து இப்போ நமக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ இந்த ஆக்சிடென்டலில் பெரிய அளவுக்கு ஷேர் ஹோல்டிங் பார்த்தீங்கன்னா பஃபட் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இது லாஸ்ட்டாக இப்போ டிப்பில் கூட பார்த்தீங்கன்னா பஃபட் ஒரு 2 டைம் லாஸ்ட் டிசம்பரில் வாங்கியிருக்காங்க, ஜூலை மாதம்னு நினைக்கிறேன். அப்போவும் பார்த்தீங்கன்னா இந்த ஆக்சிடென்டலில் வந்து பங்குகளை வாங்கியிருக்காங்க. ஸோ இப்போது அதோட பெட்ரோகெமிக்கல் யூனிட்டையும் வாங்க போகிறதாவும் ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அது போக இந்த பங்குல 50% வரைக்கும் பஃபட் வந்து, அதாவது இந்த பெர்க்ஷயர் ஹாத்தவே பங்குகளை வாங்கிக்கலாம்னு சொன்னாலும் கூட ஸோ அந்த அளவுக்கு வந்து நாங்கள் வாங்க போகிறதில்ல அப்படின்னும் பஃபட் தரப்புல இருந்து வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரோல் கம்பெனியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இங்கே வந்து நம்ம கிட்ட வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா, ஸோ இங்கே வந்து பெட்ரோல் எல்லாம் அவ்வளோதான், பெட்ரோல் கம்பெனியெல்லாம் நம்ம வாங்கக்கூடாது, ஸோ இந்த ஈவி தான் நமக்கு வேணும் அப்படின்ட்டு வாரன் பஃபட்டை யார் குருவாக எடுத்திருக்காங்களோ அவங்களே வந்து சொல்லுவாங்க. பட் உண்மை அது இல்லை. ஸோ பெட்ரோல் எல்லாம் இப்போதைக்கெல்லாம் வந்து அழியவே போகிறதில்ல. இன்னும் எப்படியும் 10 வருஷத்துக்கு மேலே பெட்ரோல் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அது போக அதுலேருந்து வரக்கூடிய பை ப்ராடக்ட்ஸும் தொடர்ந்து இருந்துகிட்டே தான் வந்து இருக்க போகுது. இதெல்லாம் வந்து கணக்கில் வச்சு தான் இவங்க வந்து இந்த இடத்துல முதலீடு பண்ணுறாங்க. ஸோ நம்மளும் இந்த related companies, gas companies, oil கம்பெனிஸ்லாம் முதலீடு வந்து பண்ணியிருக்கோம். இதெல்லாம் போதாதுன்ட்டு ஆயில் ETFலையும் வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். அதனால் பார்ப்போம் நமக்கு லாங் டேர்மில் எந்த மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து இந்த ஸ்பேஸில் வந்து கிடைக்குதுன்ட்டு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மெட்டா கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ மெட்டா பார்த்தீங்கன்னா இந்த ரிஸ்க் we வச்சு, ரிஸ்க் வியோட மெத்தடை வச்சு இந்த சிப் தயாரிக்கக்கூடிய சிப் டிசைனிங் கம்பெனியான ரைவர்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை வந்து அக்யூர் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது மெட்டாக்கு ஒரு நல்ல செய்தி. ஏன்னா இப்போ எல்லா நிறுவனங்களும் ஓனாக அவங்க பாட்டுக்கு சிப்பை வந்து ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உதாரணத்துக்கு இப்போது டெஸ்லாவை வந்து எடுத்துக்கலாம். எலான் மஸ்க் பார்த்தீங்கன்னா சாம்சங்குக்கு அந்த டீலை வந்து கொடுத்தாங்க சிப்பை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு AI6ன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி கூகுள் அண்ட் இந்த அமேசான் போன்ற நிறுவனங்கள், மைக்ரோசாஃப்ட் போன்ற நிறுவனங்களும் தனியாக பண்ணுறாங்க. இப்போ மெட்டா பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ஆர்மில் இறங்காம இவங்க தனியாக ரிஸ்க் வீல வந்து இறங்கியிருக்காங்க. ஸோ எப்படி ஆர்ம் வந்து பூம் ஆச்சோ அதே மாதிரி இந்த ரிஸ்க் we பார்த்தீங்கன்னா ஓப்பன் சோர்ஸ், அதனால இதையும் பெரிய அளவுக்கு அடாப்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் தாண்டி இந்த இன்டெல்ல ஒரு நபர் ஒருத்தர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா ராஜமௌலியோட சொந்தக்காரர், ஏதோ கசின் போல. அவர் இன்டெல்ல இருந்து இப்போ வெளியே வந்துட்டு அவரும் இந்த ரிஸ்க் வியை பேஸ் பண்ணி ஒரு கம்பெனியை பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்க போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போது பல பெரிய பெரிய ஆட்கள், அதாவது இந்த சிப் மேனுஃபேக்சரிங், சிப் டிசைனிங்கில் இருந்த ஆட்கள் எல்லாம் ரிஸ்க் வியை நோக்கி நகர்ந்து வந்துட்டு இருக்காங்க. ஸ்டார்ட் அப்ஸ் எல்லாம் உருவாயிட்டு இருக்கு. மேபி ஸ்டார்ட் அப் உருவாக்கி அவங்க வச்சுக்குவாங்களோ இல்லை இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பெரிய கம்பெனிக்கு நல்ல லாபத்துக்கு வித்துட்டு போவாங்களாங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கணும். பட் மெட்டாவும் சிப்புக்குள்ள, அது சிப் டிசைனிங்கில் வந்து இறங்குறாங்கங்கிறது நமக்கு இந்த செய்தி மூலியமா தெரியுது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.